என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். திருவள்ளுவர் கருத்துக்கள் கதை வடிவில் வந்தால் புரிதலுக்கு நன்றாக இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. தற்போது புலால் மறுத்தல் என்ற அதிகாரத்தில் ஏழாம் குறள், இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி ஐம்பத்தி ஏழாம் குறள். குறள் என்னவென்றால், உண்ணாமை வேண்டும் புலால் பிறதொன்றின் புண்ணது உணர்வார் பெறின். இதன் பொருள் என்னவென்றால், இறைச்சி இன்னொரு உடம்பின் புண் என அறிந்தவர் அதை உண்ணக்கூடாது. கதையை பார்ப்போம். பொதுவாக புலால் மறுத்தல் என்ற இந்த அதிகாரத்தில் திருவள்ளுவர் கூறும் ஒரு சில கருத்துக்கள் இரக்கத்தின் அடிப்படையில், மனிதாபிமான அடிப்படையில் வந்ததாகவே நான் ஏற்றுக்கொள்கிறேன். தற்போது உள்ள உலக வாழ்வில், மனித வாழ்வில், பூமி சூழ்நிலையில் புலால் உண்ணுதல் நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலையும் இருப்பதை யாவரும் உணர்ந்துள்ளார்கள். அந்த இரக்க குணம், மனித நேயம் எந்தெந்த இடங்களில் உபயோகப்பட வேண்டுமோ அதில் அதை நாம் புலால் உண்ணுதலிலும் அளவாக உபயோகப்படுத்தலாம் என்பது எனது பொதுவான கருத்து. கதையை பார்ப்போம். துள்ளல் தூயவன் அந்த ஏரியா வனத்துறை அதிகாரி. அவரின் உதவியாளர்கள் அவர் காவல் தெய்வம் போல என்று கூறுவார்கள். அவர் அறியாமல் வனப்பொருட்கள் வெளியே செல்ல முடியாது. வனப்பகுதியில் ஒரு விலங்கும் பாதிக்கப்பட விடமாட்டார். ஆறு மாதம் முன்பு கூட பக்கத்து ஹில் ஸ்டேஷன் ரிசார்ட்டில் இருந்த வெளிநாட்டவர் நம் நாட்டு வனத்துறை சட்டத்திட்டங்கள் முழுதும் புரிந்து கொள்ளாமல் அரசு அனுமதியின்றி வனத்தில் சுற்றி சுற்றி வந்தபோது அங்கு வந்த புலியை தற்காப்புக்காக சுட்டதாக சொன்னார். நல்ல வேளை புலி தப்பித்து விட்டது. காலில் சிறிய அடியுடன் ஓடிவிட்டது. ஆனால் தூயவன் இதனை வழக்காக்கி நடவடிக்கை, அரசு நடவடிக்கை எடுக்க, அந்த வெளிநாட்டவர் மீது நடவடிக்கை எடுக்க செய்துவிட்டார். வனத்தில் பொருள் நஷ்டமும் விலங்கு நஷ்டமும் இருக்கக்கூடாது என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் அரசு எதிர்பார்ப்பு. இது சட்டமும் கூட. அதற்கான கருவிகள், ஜீப், ஆயுதங்கள், கேமராக்கள், சீரான பாதைகள், கண்காணிப்பு கோபுரங்கள், நீர்நிலைகள், தற்காப்பு பயிற்சிகள், பணியாளர்கள், உதவியாளர்கள் என அனைத்து ஏற்பாடும் அரசு செய்து தந்துள்ளது. தூயவன் வெளிநாட்டில் வந்த அந்த மனிதரை கைது செய்து போலீசில் ஒப்படைத்ததால் அவருக்கு, அந்த வெளிநாட்டவருக்கு இவர் மீது ஒரு வருத்தம்.
அடுத்த இரண்டு நாட்கள் வனத்தில் அலைந்து திரிந்து அடிபட்ட புலியை கண்டுபிடித்து சிகிச்சைக்கு தூயவன் ஏற்பாடு செய்தார். அதனுடன் அன்பாக பழகியதால் அதுவும் தன் அன்பை வெளிப்படுத்தியது. ஒரு தடவை வனத்துறை ஓரம் உள்ள பண்ணையில் ஆடுகள் வளர்வதை உணர்ந்து இரவில் பட்டியில் அடைக்கப்பட்ட ஆடுகளை இரண்டு ஓநாய்கள் கடித்து குதறி தின்றன. மக்கள் சப்தம் கேட்டு வர அவை ஓட்டம் பிடித்தன. இதுபோல் புண்ணாகி இருந்த ஆடுகளை யாரும் உண்ண விரும்பாமல் புதைத்தனர். அந்த சமயம் அதாவது வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் அந்த ஆட்டின் இறைச்சியை கூட விரும்பாமல் புதைத்ததை ஒரு ஒரு சூழ்நிலையை அவர் வந்து விளக்கமாக மற்றவர்களுக்கு கூறி இதனால் புலால் உண்ணுதல் என்பதை அளவாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார். தூயவன் செயல்பாடுகளால் அவனது உதவியாளர்களுக்கு கூடுதல் சம்பளம், அதாவது இரண்டாவது வருவாய் கிடையாது. முன்பிருந்த அதிகாரி தானும் சம்பாதித்து பணியாளர்களுக்கும் பங்கு தொகை தருவார். இதனால் வனத்துறையால் பலருக்கு தூயவன் மேல் அதிருப்தி. மாற்றலாகி சென்றால் பரவாயில்லை என்று நினைப்பவர்கள் பலர் உண்டு. தூயவன் வளர்க்கும் நாய் மணி எஜமான விசுவாசி. தூயவனுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் தான் அடிபட்டாலும் தாக்குபவர் பலசாலியாக இருந்தாலும் விடாது போராடும். இம்மாதிரி விலங்குகளுடன் பழகி விலங்குகளுடன் காவலராக இருப்பதால் இருப்பார் அவர். ஆனால் அவர் சுத்த சைவம், அசைவத்தை தொடமாட்டார். அவரது மனைவி இதனால் வருந்தி அசைவம் எடுத்துக்கொள்ள சொல்வார். அதனுடைய சுவைக்காக, அது தரும் பலன்களுக்காக அவர் அதை சொல்வார். மனைவி சுமங்கலா சொல்வதை அவர் அதை அவர் ஏற்றுக்கொள்வதில்லை. அவரது குடும்ப விவசாய நில பாகப்பிரிவின் போது பங்காளிகளுக்குள் ஏற்பட்ட தகராறு அடிதடியானது. இவர் மேல் அவர்கள் பலத்தை உபயோகிக்க ஒரு காயம்பட சூழ்நிலை வந்தது. இது அவர் மேல் அடிபட அதுவரை பொறுமையாக இருந்த அவர் மனைவி சுமங்கலா குறுக்கே பாய்ந்து அடுத்த அடியை வாங்கி கொண்டார். தான் காயமடைந்ததை பொறுக்காத மனைவி சுமங்கலாவிடம் தூயவன் மனைவி அசைவிட அசைவம் சாப்பிட சொல்லும் போதெல்லாம், என் காயம் வலி பொறுக்காத நீ கொல்லப்படும் விலங்குகள் ஆடு மாடு கோழிகள் காயப்படும் போது எவ்வளவு பாடுபடும் என்பதை உணரவில்லை. உன் மாதிரி அவற்றை காக்க யாராவது வந்தால் அவை வாழ்ந்திருக்கும் அல்லவா என கேட்க அன்றிலிருந்து சுமங்கலா அசைவம் உண்பதை நிறுத்திக் கொண்டார். பக்கத்து மாநில யானை கூட்டம் ஒன்று அருகில் கிராமங்களில் புகுந்து பயிர்களை நாசம் செய்ய மக்களுக்கு தொந்தரவு செய்ய தூயவன் தன் படையுடன் அதை விரட்டச் சென்றார். அப்போது விடுதலையான தூயவனால் பாதிக்கப்பட்ட வெளிநாட்டவர் பழி தீர்க்க அங்கு வர தூயவன் உதவியாளர்கள் அவனுக்கு உதவுவதாக கூறி கிராமத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் காத்திருக்க செய்தனர் அவனை. வழக்கம் போல் மணியும் தூயவனுடன் புறப்பட பணியாளர்கள் உதவியுடன் யானை கூட்டத்தை விரட்ட அதில் சிறிய யானை குட்டி அடிபட அதன் தாய் யானை தூயவனை துரத்த மணி பணி தொடர தூயவன் வெளிநாட்டில் இருந்த இடம் நெருங்கும் போது உதவியாளர் யாரும் வராமல் பின்தங்கிவிட்டனர். சாமர்த்தியமாக பின்தங்கிவிட்டனர். வெளிநாட்டவன் சுட குறித்தவர மணி ஆக்ரோஷமாக அவன் மீது பாய்ந்து புரட்டி எடுக்க சத்தம் கேட்டு வந்த தூயவன் மணியை சாந்தப்படுத்தி வெளிநாட்டவனை காப்பாற்றினார். அப்போது தூயவனால் முன்பு காப்பாற்றப்பட்ட புலி அங்கு வந்து யானையை விரட்டியது. வெளிநாட்டவன் படுகாயம் அடைந்து மருத்துவமனை மருத்துவத்திற்கு ஆளானான். மணிக்கும் மருத்துவம் பார்க்க வேண்டிய தீவிர சூழல் வந்துவிட்டது. மூன்று மாதம் கழிந்து பழைய வாழ்வு மணிக்கு கிடைத்தது. தூயவன் தன் மனைவியிடம், ஆபத்து காலத்தில் நாயும் புலியும் நான் புண்படாமல் இருக்க இந்த அக்கட்டா இக்கட்டான ஆபத்து காலத்தில் எப்படி போராடின? தாங்கள் பாதித்தாலும் கவலைப்படாது யானை தன் குட்டிக்காக எப்படி போராடியது பார்த்தாயா? பலம் இருந்ததால் போராட முடிந்தது யானையால். பலம் இல்லாதவர்கள் என்ன செய்ய முடியும்? இந்த யானையையும் சுத்த சைவ பிராணிதான் என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஆனால் அதற்கு பலம் அதிகம் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். உணவின் சுவைக்காக கொல்லப்படும் விலங்குகளை காப்பாற்ற பலம் பொருந்தியவர் இல்லை, அவர்கள் உதவி இல்லை. அதனால் புண்ணுடன் அவை இறக்கின்றன. மனிதர்கள் இவ்வாறு அவைகளை வதைக்கக்கூடாது என்று கூறினார். அன்பு நண்பர்களே, இத்துடன் இக்கதை முடிகிறது. நான் முன்பே சொன்னபடி இன்றைய வாழ்வு சூழ்நிலையில் நாம் அசைவ உணர்வை அசைவ உணவை தவிர்க்க முடியாத சூழ்நிலையும் உள்ளோம். ஆனால் நான் ஆரம்பத்திலிருந்து கூறுவது இரக்க குணம், மனிதநேயம் கொண்டு அக்கால மக்கள் இந்த மாதிரி அசைவத்தை வெறுத்திருக்கலாம், தவிர்த்திருக்கலாம். அதை பற்றி நாம் தற்போது சிந்திப்பது பொருத்தமாக இருக்காது. இன்றைய சூழ்நிலைக்கு நாம் ஒரு சில நடவடிக்கைகள் எடுக்கிறோம். அதிலேயும் ஒரு சில இரக்க குணம், ஒரு மனிதநேயம், ஒரு உயிர்கள் மேல் உள்ள ஒரு பாசங்கள் காட்டப்பட்டால், இந்த உயிர்வதை குறைக்கப்பட்டால் அதுவும் ஒரு வழிகாட்டுதல் சூழ்நிலையாக இருக்கும் என்று நாம் சிந்திக்கலாம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு பொருளுடன் அதன் பொருளுடன் கதையுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கருத்துக்களும் கதையும் பொருளும் யாவும் கற்பனையானவை. எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை.
இந்த கதையில் பதிக்கப்பட்ட வலைதள படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அவற்றை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவரும் முருகன் அருளால் வாழ்வு மேலும் மலர்ந்திட வளம் பெற வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க திருவள்ளுவர், வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களுக்கு. வணக்கம்.